Edappadi அருகே போலீசார் நடத்திய கள்ளச்சாராய வேட்டையில் மலையடிவார பகுதியில் பதுக்கி வைத்திருந்த நூறு லிட்டர் சாராய ஊரல் அழிப்பு. கொங்கணாபுரம் அருகே சட்டவிரோதமான முறையில் மலையடிவார பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த கள்ளச்சாராய ஊரலை பிடித்து போலீசார் அழித்தனர். கொங்கணாபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தங்காயூர் ஊராட்சி சூரியன்மலை அடிவார பகுதியில் சிலர் சட்டவிரோதமான முறையில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் கொங்கணாபுரம் சப் இன்ஸ்பெக்டர் விக்னேஷ் மூர்த்தி மற்றும் ராமசாமி உள்ளிட்ட குழுவினர் எடப்பாடி சங்ககிரி பிரதான சாலையை ஒட்டியுள்ள மாதேஸ்வரன் கோவில் மலையடிவார பகுதி மற்றும் அங்குள்ள ஓடை பகுதிகளிலும் தீவிர சோதனை மேற்கொண்டனர். போலீசாரின் சோதனையில் அங்கு மறைவான பகுதிகளில் சுமார் நூறு லிட்டருக்கு மேல் சாராயம் காய்ச்சுவதற்காக ஊரல் தயார் செய்யப்பட்டு பதுக்கி வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. சாராய ஊரலை கைப்பற்றி அழித்த போலீசார் அப்பகுதியில் தொடர்ந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். News Que செய்திகளுக்காக எடப்பாடியிலிருந்து செய்தியாளர் லிங்கானந்த்.